இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களையும் மன்னியும். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பாவங்களை நாங்கள் ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு அதற்காக நாங்கள் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுகின்றோம். இந்த மன்னிப்பின் மூலம் எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் தூய்மையாக்கி ஆண்டவரோடு ஒன்றுபட்டவர்களாக நாங்கள் வாழ இறைவனோடு பயணமாகின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை, எங்களுக்கு எதிராக துரோகங்கள் இழைப்பவர்களை, எங்களுக்கு எதிராக பேசுபவர்களை, எங்களுக்கு எதிராக இருப்பவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு, மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோடு நாங்கள் வாழ மாற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். இறைத்தன்மையிலே நாங்கள் வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். எங்களுடைய பகைமைகள், குரோதங்கள், வெறுப்புக்கள், பகைமைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாங்கள் எல்லோரும் ஆண்டவரோடு ஒன்றித்தவர்களாக ஆண்டவரோடு பயணிக்கின்றோம் என்ற அசையாத நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு கையளிக்க ஒப்புக்கொடுக்க தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரோடு வழி நடக்க நாங்கள் தயாராக வேண்டும். நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை, எங்களோடு வாழ்பவர்களை, எங்களோடு பயணிப்பவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல், அவர்களுடைய பாவங்களை, குற்றம் குறைகளை நாங்கள் மன்னிக்காமல், எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக ஆண்டவரிடம் மன்னிப்பு பெற்று வாழ்வதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஆகவே நாங்கள் ஒருவர் ஒருவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் எங்களுடைய உறவின் மூலம், தூய்மையான உள்ளத்தின் மூலம் ஆண்டவரோடு அர்த்தமுள்ள வாழ்க்கையோடு நாங்கள் பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக நாங்கள் மன்னிக்கும் மனமுடையவர்களாக வாழ்ந்து மன்னிப்பை பெற்று மன்னிப்பை கொடுத்து ஒருவர் ஒருவரோடு பரஸ்பர அன்பில் பரஸ்பர உறவில் நாங்கள் வாழ அன்னைமரியாவோடு பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.